Saravana Perumal sir, இப்போ இந்த இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமையை பார்க்குற போது நேற்றைக்கு ஒரு சம்பவத்தை நான் கோடிட்டு காட்டணும். மூணு பேருக்குமே, ஐயா குமார், ராமநாதன், சரவண பெருமாள். திருச்செந்தூர் திருநெல்வேலி கொக்கிரகுளத்தில் கனிம வளங்களுடைய விவகாரங்கள் குறித்து நம்முடைய அறப்போர் இயக்கம் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. விவசாயிகளெல்லாம் கூட்டு ஒரு பேனலில் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
தகராறு.
உள்ளே இருபத்தஞ்சி பேர் பூந்து பிரச்சனை பண்ண, அடிதடி நடத்த. இப்போ என்ன சட்டம் ஒழுங்கு இருக்குது? இப்போ வெளிப்பட்ட முறையில் அடிக்கிறது, ஜாஃபர் அலி கொல்லப்பட்டார், இன்னொரு இதெல்லாம் கொல்லப்பட்டாங்க சமூக ஆர்வலர்கள்லாம். கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கொக்கிரகுளம் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல இப்படி நடக்குதுன்னா தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்ன? இந்த DGP பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை, நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லுங்கள், நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கள நெறியாளர், சக கருத்துரையாளர்கள், டெக்னீஷியன்கள், குடும்பத்தினருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பணிவான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடியிலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்சியாளர்களுடைய போக்கு ஒரு முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியாளருடைய தலைமை, அதாவது முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் வந்து அவர் எந்தெந்த துறையை கையில் வைத்திருக்கிறாரோ, குறிப்பாக ஹோம் மினிஸ்ட்ரி, police துறை, அந்த police துறை அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லை முப்பத்தி மூன்று அமைச்சர்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விவாதம். அதே வந்து ஒரு விவாதம் மேடையாக நீங்கள் நடத்திட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து
அது அது குறித்து நமக்கு ஒரு அசஸ் பண்ண முடியல, அப்படி தான் சொல்கிறீங்க.
அதான் அந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு. இங்கே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார் police துறை அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அமைச்சர், அது இல்லாமல் ரெவன்யூ அமை மினிஸ்டர்னு பார்த்தீங்கன்னா சேகர் பாபு. அந்த பக்கம் போனீங்கன்னா கரூரில் வந்து செந்தில் பாலாஜி. இவங்க தான் எல்லாம் இந்த முக்கியமான மினிஸ்ட்ரியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து சின்னம்மா அவர்கள் வந்து பல இடங்களில் வந்து கோடிட்டு காண்பிக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்களுடைய செயல்பாடு. அதாவது இங்கே police துறை அதிகாரிகளே என்ன அவர்களுக்குள்ள தலைமை, அந்த ஐபிஎஸ் லெவலில் இருக்க ஆஃபீஸர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவினோட தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல் செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பு DGP இருந்தால்தான் நல்லது அப்படின்ற நிலைப்பாடு அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் வருது. அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்க முடியும். பொறுப்பு DGP தானே நான் சொல்கிறது, நீங்கள் கேளுங்க. அங்கே இருக்க மினிஸ்டராக இருந்தாலும் சரி, இல்லை மேலே சொல்லி அவங்க வந்து எப்படி இதற்கு வேறு யாரெல்லாம் முதலமைச்சர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, இந்த கட்சியை கட்டுப்படுத்தி கொண்டிருப்பவர்கள், அவர்கள் சொல்லை கேட்பதற்கு தான் இந்த பொறுப்பு டிஜிபின்றது. அதை நம்ம வந்து கரூர் சம்பவத்தில் நல்லா தெள்ள தெளிவாக பார்த்தோம். என்ன நடந்தது கரூர் சம்பவத்தில்? இரவு நேரத்தில் வந்து DGP அவர்கள் வந்து பேட்டி அளிக்கிறார், கான்ஃபரன்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாரு. அந்த குறிப்பிட்ட இடத்துல ஐநூறு பேர் போலீஸே ஐநூறு பேர் நிற்க முடியாத அளவுக்கு இடம், அதுக்கு எப்படி நம்ம வந்து அதிகப்படியான ஃபோர்ஸஸை கொடுத்துருக்க முடியும்னு அவர் விளக்கம் கொடுக்குறார். இதுதான் வந்து அவருக்கே தெரியல. மேபி அவருக்கு தெரியாமல் அவங்க யாரோ சொல்லி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் அப்படியே சொல்கிறாரோ என்னமோ. அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆட்சியாளர்கள் வந்து எதை சொன்னாலும் மத்திய அரசாங்கத்துக்கு போயிடுறாங்க. மத்திய அரசாங்கம் எங்களுடைய கூட்டாட்சி தத்துவத்தில் தலையிடுறாங்க. அப்போ டிஜிபின்றது யார், கவர்னர்ன்றது யார்? டிஜிபின்றவர் ஒரு head of the state police force who has the rights to inform the central government as well as the state governmentனுடைய செயல்பாடுகளை வந்து சமநிலையில் பேலன்ஸாக, அது எந்த ஆட்சி நடந்தாலும் சரி, எதிர்கட்சி ஆட்சிகள் மத்தியில் ஒரு ஆட்சி, இங்கே ஒரு ஆட்சி, எதிர்கட்சிகள் ஆட்சி நடந்தாலும் அதை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மக்களுடைய பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் ஒழுங்காக போகுதா அப்படின்ற சூழ்நிலையை சமநிலையில் கொண்டு போகக்கூடியவர் தான் ஒரு head of the police force. அதை விடுத்து இன்னைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். அண்ணா அறிவாலயத்திலேருந்து என்ன தகவல் வருதோ, இல்லை சித்தரஞ்சன் சாலையிலேருந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருதோ அதை ஃபாலோ பண்ணும். அதுதான் நம்ம மேடையிலேயே நான் நான் சொன்ன கரூர் விவகாரத்தில் எல்லாமே வந்து instructed, constructed and concealed and construed அப்படின்னு தான் இது வந்து நம்ம கொண்டு போகணும், சொல்லணும்.
கன்சீல்டு கன்க்ளூடட், மறைமுகமான சில முடிவுகள்.
கன்க்ளூடட் அந்த மாதிரி இவர்களுடைய செயல்பாடுகள். நீங்கள் வந்து அந்த கொக்கரக்குளம் இது விஷயத்த சொல்கிறீங்க, அங்கே police வந்து அதான் அந்த
இது நேற்று நடந்த சம்பவம், நேற்று முந்தா நேற்று நடந்த சம்பவத்தை சொல்கிறேன்.
நேற்று நேற்று தான் நேற்று தான் டிவியில் வந்தது.
ஆமாம், டிவியில் நம்ம நேற்று விவாதம் நடத்தோம். நேற்று தான் ஒரு பேச்சுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டோன்னு மிரட்டுறாங்க. police என்ன சொல்கிறாங்கன்னா, இது உள்ளே நடந்த அரங்கத்துக்குள்ளே நடந்ததுனால எங்ககிட்ட அனுமதியே கேட்கல. அரங்கத்துக்குள்ளே நடந்தா என்ன, வெளியில் நடந்தா என்ன, சட்டம் ஒழுங்கு சீர்குலையக்கூடிய கூடிய குண்டர்கள் அங்கே உள்ளே புகுந்துட்டாங்க.
தோழர் ராதாகிருஷ்ணன் அறப்போர் இயக்கத்தின் சார்பில் நேற்று பேசும்போது நாங்கள் we we had informed and everything. அவங்க எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம், பட் எதுவுமே சொல்லலை,
இல்லை இல்லை அவங்க police தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயத்த சொல்கிறேன். இல்லை உள்ளரங்கனால எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னு தான் தகவல் சொல்லியிருக்காங்க.
எல்லாம் பண்ணியாச்சு.
அதான் பண்ணியாச்சுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது தகவல் கொடுக்காம வந்து அறப்போர் இயக்கம் வந்து எனக்கு நல்லா தெரியும், அறப்போர் இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் அவங்க வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் வந்து சாதாரண விஷயங்கள் கிடையாது. இதுக்கு பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியவர்கள் வருவார்கள், விஷமிகள் வருவார்கள் என்று தெரிந்துதான் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க, லோக்கல் போலீஸ்க்கு. ஆனால் அதையும் மீறியும் வராங்கன்னா அப்போ வந்து police என்னன்னா வேடிக்கை பார்க்கிறது. இப்போ இந்த கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம், பாலியல் தொந்தரவு, பிருந்தாவன் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க, அந்த இடம் வந்து ஒரு சென்சிட்டிவான இடமா இருக்குது, அங்கே பல பேருக்கு வருது அறிவுறுத்த அந்த நடை அங்கே வாக்கிங் போகிறவங்களாம் அங்கே இருக்கக்கூடிய இந்த லவ்வர்ஸ் மாதிரி வரவங்களாம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க. போலீஸும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா police ரவுண்ட்ஸ் எப்பத்துலேருந்து ஆரம்பிக்கும் எனக்கு நல்லா நினைவு இருக்குது, நான் பார்த்துருக்கேன் பல இடங்களில் வந்து ஒரு ஒம்போதரை மணி இரவுலேருந்து தொடர்ச்சியாக பதினொன்றரை மணி வரைக்கும் ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைகளை மூட சொல்லுவாங்க, பத்து மணிக்கு மேலே வந்து செயல்படக்கூடாது. ஒரு சில குறிப்பாக இந்த டாஸ்மாக் கடைகள்லாம் வந்து மூடி இருக்கான்னு பார்ப்பாங்க. அது இல்லாமல் இல்லீகலாக ஒரு க்ளோ மூடப்பட்ட ஒரு டாஸ்மாக் பார் வந்து அங்கே நடந்திருக்கு. அங்கே பாட்டில்ஸு எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கட்சிக்காரர்கள் போய் அதை காமிக்கிறாங்க. அது இல்லாமல் என்னென்னா இவர் வந்து சொல்கிறாரு, யார்? Saravana Sundar, commissioner of police. அவர் சொல்கிற ஸ்டைலே வந்து எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி, ஐபிஎஸ் படித்தவர், ட்ரெயின் ஆனவர் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணும்போது இப்படி கண்ணை மூடிக்கிட்டா பதில் சொல்லுவாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். You you should have eye to eye contact when you are talking. அந்த இதையே இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரவுண்ட்ஸ் வந்து ப பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க அந்த ஏரியாவை, பத்தரை மணிக்கு தான் மேலே தான் இந்த இன்சிடெண்ட்டு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அது இல்லாமல் இன்னொரு தவறான தகவல்களை பதிவு பதிவு செய்கிறாங்க. அந்த செவுரே சின்ன செவுரு தானா, உயரமான செவுரு மேலே அந்த பின்னாடி எங்கே பதுங்கி இருந்தாங்க அங்கே தான் இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து இவங்க நான் நூறு police வந்து கோம்பிங் ஆப்ரேஷன் பண்ணதான் தகவல் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரியான டேட்டாவெல்லாம் ஒரு ஐபிஎஸ் ட்ரெயின்டு, அதாவது மக்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் ஒரு சாதாரண இளைஞர் இளைஞர்களுக்கு ஒரு ஒரு ரோல் மாடலாக அவங்கள பார்க்குறாங்க. அவங்க ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் இதெல்லாம் படித்து வர வரக்கூடியது.
நிச்சயமா
ஐஎஃப்எஸ்ல ரெண்டு வகை இருக்குது, ஃபாரஸ்ட் சர்வீஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஃபாரின் சர்வீஸ் இருக்குது. ஸோ இவர்கள்லாம் நம்ம நான் அப்படி தான் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு நம்ம தேவாரம் சாராக இருந்தாலும் சரி, அது அது தொடர்பாக இருந்த ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் நம்மளை தான் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இவர்களே வந்து ஒரு மீடியாவில் வந்து தவறான தகவல்களை பதிகிறாங்க. அப்படி இருக்க ஆட்சியாளர்களோட அவல நிலை. ஸோ இதுதான் வந்து இந்த பொறுப்பு DGP. உடனே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ராமானுஜம் ஐயா அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் வந்து இன்டெலிஜென்ஸ் டிஜிபியாக இருந்தார். அவருக்கு வந்து அடிஷ்னல் பதவிகள் கொடுக்கப்படுது. அதற்கு பிற்பாடு அட்வைசராக போட்டாங்க. இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அதுதான் விவரம். அடிஷ்னலாக இருக்கிறது வந்து எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அந்த பதவியில் சீட்டில் இல்லாதப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு காலத்துக்கு கொடுப்பாங்க. இது காலம் கடந்து, அதாவது ஹெட் ஆஃப் the police ஃபோர்ஸுக்கே வந்து அடிஷ்னல் இது பொறுப்புன்றது வந்து எங்கேயுமே சாத்தியம் கிடையாது. உடனே யூபியை சொல்கிறாங்க. யூபி தெலுங்கானால அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து எக்ஸ்டென்ஷன் தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய இங்கே வந்து நீங்கள் வந்து பொறுப்பு டிஜிபியை போட்டு செயல்படுத்தி கொண்டு இருக்கிறீர்.
சரி,
அவர் என்ன செயல்பாடு போனார் பொறுப்பு பொறுப்பு டிஜிபின்றப்போ அவருக்கு வந்து இந்த ஆப்ரேஷனல் ஆம்புகிட்டின்னு ஒன்று இருக்குது.
ஆப்ரேஷனல் கண்டினியூ கண்டினியூட்டின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அவர் வந்து அதை தொடர்ச்சியாக செய்ய முடியாது, அவருக்குன்னு ஒரு லிமிட்ஸ் இருக்குது. ஸோ பட் அவர் என்னன்னா DGP அட்மின்னாக தான் இருக்கார். Is call is not D G P, பொறுப்பு DGP, ஏடிஜிபி அட்மின் அப்படின்ற இருக்கக்கூடியவர் வந்து எப்படி அந்த ஆப்ரேஷனல் கண்டினியூட்டி, ஆப்ரேஷனல் ஆம்பிகுவிட்டியை வந்து நம்ம இது பண்ண முடியும் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டோட்டலாக வந்து என்ன சொல்லுது, இது ஒரு கியாஸ் இந்த state of affairs of this poli அதை தான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த பிருந்தாவன் நகர் கோயம்புத்தூர் விவகாரத்தில் இது வந்து state police has totally derailed and இதுவாயிடுச்சு.
பேசுவோம் சார். failed
அது இல்லாமல் இதுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு பொசிஷனில் வளர்ந்து வரக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு இது ஒரு டிமோட்டிவேஷனாக இருக்குது. நம்ம என்ன செயல்பட்டாலும் ஒரு பக்கம் மக்கள்கிட்ட இருந்து திட்டு வாங்கணும், ஒரு பக்கம் இவங்களோட ஆட்சி அதிகாரமும் சரியில்லை.
பொலிட்டிக்கல் இம்ப்ரெஷன்
இப்போ சந்தீப் ராய் ரத்தோர் போன்றவர்கள்லாம் வந்து அடுத்த லெவலில் பொசிஷன் ஆகணும். அவங்களாம் அவங்களுக்கெல்லாம் என்ன மன உளைச்சல் இருக்கும் பார்த்துக்கோங்க.
பேசுவோம்.
ஸோ இதுதான் வந்து பல விதமாக மக்களும் பாதிக்கப்படுறாங்க. ஐபிஎஸ்ஸாக வந்து நான் வந்து நடுநிலைமையாக செயல்படுவேன்னு சொல்லக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸரும் மன உளைச்சலில் இன்னைக்கு தமிழகத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டில் தேசிய அளவுலையும் இது எதிரொலிக்குது, எதிரொலிக்குது.
ஆமாம் ஆமாம், தேசிய அளவில் எதிர் எதிர்வச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது ஐயா, இந்த ஆட்சியானது வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்னார் எப்படி வந்து பூத் கேப்சர்லாம் பண்ணாங்க அப்படின்றது. இந்த இப்போ எஸ்ஐஆர் அவங்க எதிர்க்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இனிமே வந்து இந்த பீகாரில் வந்து ரெண்டரை லட்சம் இறந்தவர்களோட வாக்காளர் இறந்த வாக்காளர்களோட லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, இவங்க ஆட்சி செய்தது எப்படின்னா, இறந்த வாக்காளர்கள் பேரில் வந்து ஓட்டுப்பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. இன்னும் இப்போ அது நடக்காது, எல்லாம் டெலீட் ஆகிடும். அது இல்லாமல் வந்து இப்போ அவங்க பண்ணிட்டு வந்த அந்த ஆவிகள் வந்து ஓட்டு போடுவது, ஆவிகள் பேரில் வந்து அந்த இறந்தவர்கள் பேரில் வந்து ஓட்டு போடுவதுன்னு இருந்தது. அது இல்லாமல் இப்போ ஒரு ஊழல் நடந்தது இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மே மேற்பட்ட ப்ரொஃபஸர்ஸு லெக்சரர்ஸ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மஸ்டர் ரோல் ஊழல் மாதிரி அவங்க வந்து பாடம் எடுத்த மாதிரி கணக்கு காமிச்சிருக்காங்க. அந்த ஊழல் வந்து இப்போ வந்து கவர்னரை குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அந்த ரிஜிஸ்ட்ரார் இந்த பிரச்சனையெல்லாம் வச்சுக்கிட்டு ரிஜிஸ்ட்ராரை எப்படி இவர் நியமனம் பண்ணோம், நாங்கள் தான் நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ரிஜிஸ்ட்ரார் வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காரு. பெரிய ஸ்கேம் அது. மஸ்டர் ரோல் ஊழல் மாதிரி வந்து பத்திரிகைகள் ஊடகங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, பேய்கள் வந்து பாடம் எடு நடத்தியது அப்படின்றது தான் இது.
அது போன்று ஆட்சியும் வந்து பேய்கள் தான் நடத்துதோ அப்படின்ற மாதிரி மக்கள் சிரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆட்சியினோட அவலம் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அது இல்லாமல் இப்போ சொன்னார் பாருங்க, அந்த யாரை ஒரு யூடியூபர்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மக் எந்த விதமான கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து சொல்லக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி விமர்சித்தா அதை வந்து அவங்க உடனடி கேஸ் போடுறது.
அதை விமர்சித்தா அரெஸ்ட்டு, பல கேசஸ் போடுறது
தலைமைக்கு தெரியுமானா தெரியாதுன்ற ஒரு தகவல் வருது. அது இல்லாமல் குறிப்பாக இப்போ இந்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் சொல்ல விரும்புகிறேன். திருக்கோலை பக்கத்தில் ஒரு கிர ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமத்தில் வந்து இடுகாடில் வந்து ஈமச்சடங்கு செய்வதற்காக ஒரு மோட்டர் போட்டிருக்காங்க. தண்ணி பம்ப் செட்டில் போட்டு அதை எடுப்பாங்க. அந்த ஈமச்சடங்குகளுக்கு தண்ணீர் தேவை, அங்கே வந்து குளிப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மோட்டார் வேலை செய்கிற ஒரு பெரிய ஒரு எழுபத்தைந்து ம மதிக்கத்தக்க வயசு மதிக்கத்தக்க ஒரு ஒரு பெரியவர் வந்து அதை வீடியோவாக போடுறாரு.
போடுறாரு.
அது யூடியூப்பில் வருது, ஒரு ஒரு சில சேனல்களும் பதிவாயிருது. அவரை வந்து police வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
எதுக்கு?
நீ எப்படி அந்த மாதிரி பேசலாம் அப்படின்ற மாதிரி. அந்த நகராட்சியினோட அந்த ஊராட்சியினுடைய நிர்வாகத்தை பற்றியும் இதுவும் பற்றி பேசுகிறார் அவர். இந்த மாதிரி வந்து மோட்டார் ப பல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக இந்த நிலைமை இப்படி இருக்குது இந்த இடுகாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு செய்கிறார். அது இவங்க தகப்பனார் mk stalin ஐயா அவரோட தகப்பனார் பிறந்த ஊரான திருக்கோவிலை பக்கத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் பக்கத்தில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த மாதிரி யாரோ ஒரு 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 டாக்டர், வயதான டாக்டர் வந்து ஏதோ கருப்பு பெயிண்ட்டு கருணாநிதியினோட சிலையில் போட்டாலும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுமைப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக இவங்க என்ன செய்கிறாங்கன்னா சாதாரண சாமானிய மக்களை வந்து கொடுமைப்படுத்தும் விதமாக தான் இவங்க வந்து அரெஸ்டெல்லாம் செய்கிறாங்க. இதுதான் நிர்வாக சீர்கேடு. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு பொறுப்பு DGP இருக்கும்போது அந்த மாதிரி அவலங்கள் நடக்கும். உண்மையால DGP இருந்தாங்கன்னா இதெல்லாம் நடக்க விட மாட்டாங்க. அவங்க வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அரசாங்கத்துக்கு சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது. இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு மயிலாடுதுறையில.
இல்லை, ஒரு நீங்கள் சொல்கிற பார்த்தா ஒரு சிஸ்டம் இல்லை,
நம்மளோட நண்பர்கள் எதுவுமே கிடையாது, இஷ்டத்துக்கு செயல்படும்.
சிஸ்டமே இல்லை.
அதாவது தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படின்ற கதையாக போச்சு. அது இல்லாமல் இப்போ ஒரு இன்சிடென்ட் மயிலாடுதுறை பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு மாணவர்களுக்குள்ள குடிபோதையில் வந்து மோதல் வெட்டிக்கிட்டு அந்த பையன் செத்து போயிட்டான்.
மோதல்.
வேலைக்கு காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகிற பையன் செத்து போயிட்டான். நம்ம நண்பர்கள் வந்து அமுதா ஐஏஎஸ் அவர்களை அணுகி இந்த பிரச்சனை ஏற்கனவே இது பண்ணாங்க, அது என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு, இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்கொயரி நடக்கும், அது நாங்கள் நோட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. இப்போ மறுபடியும் போய் கேட்டப்போ அதே அமுதா ஐஏஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கலெக்டர்னோட இதில் இருக்குது, எங்களுக்கு இன்னும் ரிப்போர்ட்ஸ் வரல, கலெக்டர் வந்து ரிப்போர்ட்ஸ் அனுப்பலை. அது இல்லாமல் இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இந்த இறந்த மாணவனுடைய இளைஞனுடைய குடும்பத்தில் யாராவது ஒரு அரசு வேலை வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியாவது அந்த குடும்பம் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து இது வந்து பத்திரிகைகளில் பரவலாக பேசப்படாத விஷயங்கள் கூட அது இல்லாமல் வந்து நோட்டிஃபை பண்ணுறாங்க ஒரு டீம் போய் சமூக ஆர்வலர்கள். இந்த மாதிரியான அவல நிலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கலெக்டர் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் எதுக்கு ஒரு அரசாங்கம் அப்படின்ற ஒரு நிர்வாகம், இதுக்கு வந்து கவர்னர் ஆட்சியே வந்து ரன் பண்ணிட்டு போகலாம். அது இல்லாமல் அவங்க போட்டாங்களே அந்த நான்கு பிஆர்ஓ பிஆர்ஓ ஐஏ ஐஏஎஸ், அதுவே வந்து என்னென்னா கவர்னர் ஆட்சி மாதிரி தான். இது வந்து எதை கேட்டாலும் வந்து இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு கரெக்டாக அதில் போட்டதுக்கப்புறம் இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் கரெக்டாக பிஆர்ஓ ஒர்க்கு எல்லா ஐஏஎஸையும் உட்கார வச்சு இதை வந்து எப்படி வந்து அரசாங்கம் மீது இந்த ஆட்சியாளர் மீது எந்த தவறும் இல்லை, அவங்க வந்து பதில் சொல்லாமல் அவங்க நிர்வாக ரீதியாக அடிஷ்னல் ஐஏஎஸ் சீஃப் செக்ரட்டரி இவங்கெல்லாம் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதான் இது பிஆர்ஓ ஆட்சி மாதிரி நடக்குது. PRO Public relation ஆட்சி.
Public relation.
பப்ளிக் ரிலேஷனாக ஒழுங்காக பண்ணுறாங்களா? அதுவும் கிடையாது. உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி வரும் திராவிட மாடல் அப்படின்லாம் வந்து விளம்பர ப விளம்பரம் செய்து கொண்டே போகிறார்கள். விளம்பரம் தான் நிறைய நடக்குதே ஒழிய ஆட்சி நிர்வாகம் சரியாக நடக்கவில்லை. மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள்.
Kumar sir,
சின்னம்மா அவர்கள் வந்து சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டிலே தமிழகத்தில் வந்து அகதிகளாக விளங்கக்கூடிய ஒரு ஆட்சி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
அகதிகள்.
அதாவது இப்போ இப்போ இந்த DGP நியமனத்தில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு அரசு நடைமுறை இருக்குது. மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அதை டிசைட் பண்ணி அவர் வந்து அந்த நியமனத்தை இது பண்ணோம். இப்போ மூன்று பேரை ப பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சில அதிகாரிகள் மேலே நம்பிக்கை இல்லை. இவங்க வந்து தங்களுடைய சொல்லுக்கோ அதிகாரத்துக்கோ கட்டுப்படுவார்கள் அப்படின்றத வந்து நம்பிக்கை இல்லாதனால அவங்க வந்து அதை கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது டோட்டலாக இந்த கான்ஃப்ளிக்ட் சென்டர் ஸ்டேட் கான்ஃப்ளிக்டில் வந்து இது லீகல் கிரைசிஸை உருவாக்கும். அது இல்லாமல் கான்ஸ்டியூஷனல் டீரெயில்மெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். டோட்டலாக அரசியல் சாசன அமைப்புக்கு விதிமுறைகளுக்கு மீறி செயல்படக்கூடிய நடவடிக்கைகளை நடைமுறைகளை வந்து இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டு வருகிறது. இதுதான் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னம்மா அவர்கள் வந்து கோடிட்டு காண்பித்து வருகிறார்கள். எம்ஜிஆர் காலத்தில் எப்படி நடைமுறைகளை இப்போ நம்ம நண்பர் சொன்னார், எப்படி அண்ணாதுரை செயல்பட்டார், கக்கன் எப்படி செயல்பட்டார் அப்படின்றதெல்லாம். அப்படி இருக்கும்போது வந்து அந்த எலெக்டட் பாடி எக்ஸிக்யூட்டிவ் பாடிக்கு மியூச்சுவலாக கோஆப்ரேஷன் இருக்கணும். அது வந்து மக்களை சேஃப்கார்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரிஜினலாக கான்ஸ்டியூஷனல் எஃபெக்டிவ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் அரசியல் சாசனத்தை வந்து ஒழுங்காக கட்டி காக்கக்கூடிய இவங்க இந்தி கூட்டணியில் சொல்கிறாங்களே, ராகுல் காந்தி ஒவ்வொருத்தரும் புக்கை தூக்கி காமிக்கிறாரு, அதை ஆதரிச்சுக்கிறாங்களே அவங்க திமுக, அதெல்லாம் விதிமுறைகளை மீறி இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது தான் அம்பேத்கர்னுடைய அந்த அரசியல் சாசனம் அந்த அமைப்புக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது இந்த அரசாங்கம்.
சரி.